ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் வெரைட்டியில் கார அப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு அப்பம் பார்த்துருக்கோம். இந்த காரம் அப்பம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கப்பு, டம்ளர் எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். இது கூடயே கால் டம்ளருக்கும் ஒரு ஸ்பூனை மட்டும் கொஞ்சம் அதிகமாக உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அரிசி பருப்புலாம் அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ஊறட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். இப்போ இதை நாம் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு கெட்டியான மாவு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாவை ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம புளிக்க விட்டுறலாம். உங்களுக்கு நீங்கள் புளிக்க வைக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா நமக்கு கார பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்குறேன், ஓரளவு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கன்சிஸ்டன்சி நமக்கு மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இது கூட நாம் இப்போ பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு பாதி பச்சை மிளகாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேருங்க, அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு இந்த மாதிரி எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு நாம் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பணியாரக்கல்லில் நல்லா எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவை எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நான் எண்ணெயில் இன்றைக்கி பொரித்து எடுக்கிறதுனால இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்யும்போது நம்ம எண்ணெயிலலாம் பொரிக்க வேணாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு எண்ணெயும் அதிகம் தேவைப்படாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா 2 சைடும் திருப்பி விட்டுறலாங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா 2 சைடும் திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி செவந்து வார அளவுக்கு நமக்கு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த காரம் அப்பம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே எல்லாம் நல்லா சாஃப்டாக இந்த தேங்காயெல்லாம் நல்லா வாயில் கடிப்பட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா கார அப்பத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த கார அப்ப ரெசிப்பியை இந்த கார்த்திகை தீபம் டைமுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உள்ளேலாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.